கோடி ரூபா மைட்ரின்னு ஒரு அமைப்பு இருக்கு அமெரிக்கா ஏழைகளுக்கு உதவுவதற்காகவே அங்க இருந்து நானூறு கோடி ரூபாய் பணத்தை வாங்குவேன் உலகத்திலேயே தனக்காக சமைக்காத அம்மாவும் தனக்காக சொத்து சேர்க்காத அப்பாவும் உலகத்திலேயே இந்தியாவை தவிர எந்த நாட்டிலும் இல்லை என்பதை பணத்தை இறக்கனுடைய தொட்டு தொட்டுவிட்டு வந்தீர்களே கடைசியாக என்ன நினைத்தீர்கள் பத்திரிகைகள் பிள்ளைகளை அனாதையாக விட்டுவிட்டு சாக போகிறோமே என்று கதறி கதை அழுதோம் என்று சொன்ன பதினோரு பேரும் இந்திய தந்தைகள் என்பதை மனவேற்று தாயினுடைய கண்ணிலே உன்னுடைய ஒழுக்க கேட்டாலோ படிப்பு குறைவினாலோ உன்னுடைய முன்னேற்ற நிலையினாலோ தாயினுடைய கண்ணிலே கண்ணீர் வருவதற்கு நீங்கள் யாரும் காரணமாக இருந்துவிடவே இது தெரிந்து கொள்ளுங்கள் பெற்றோர்களே ஆசிரியர்களே மதிப்பெண்களை விட மனித உயிர் முக்கியமானது என்பதை தயவு செய்து மனது வைக்க அறுவை சிகிச்சையில் கத்தை என்பது வரலாறு ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர் அந்த பையன் அகே சைட் நியூஸ்ங்கிற வார்த்தையையும் கேட்டுப்படுறது நம்மளால முடியும் நம்ம நினைச்சதே இல்ல தமிழ் வழியில உங்களை மாதிரி நத்தத்துல கிராமத்துல உள்ள பள்ளிக்கூடத்துல படிச்ச போய் அன்றையில இருந்து முடிவு எடுக்கணும் மாணவர்களே தமிழ்லேயே சிவில் சர்வீஸ் பட்சி எடுக்கலாம் பாஸ் பண்றான் ஒரிசால ஐஏஎஸ் ஆஃபிஸர் ஆகலாம் சீ நேரம் கருதி வேகமாக பேசரி ஆகலாம் ஆன பிறகு ஒரு நாள் ஃபிளைட்ல வரும்போது மயங்கி கீழே வந்தாரு ரிஜு பட்நாயக் வந்து முதலமைச்சர் இவங்க மேலே எல்லாரும் வச்சிருக்காங்க பத்து பைசா அழிஞ்சு வாங்க மாட்டேங்குது அவ்வளோ நல்ல அதிகாரி டெஸ்ட் பண்ண போனாக்க அவர் கேன்சர் இருக்குன்னு சொல்றாங்க ஆடி போயிருக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாரு எய்ம்ஸ்ல வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க சரியாயிருஷா சரியாயிரு என்ன பண்ணாலும் தெரியுமா கோடி ரூபாய் மைட்ரின்னு ஒரு அமைப்பு இருக்கு அமெரிக்கா ஏழைகளுக்கு உதவுவதற்காகவே அங்க இருந்து நானூறு கோடி ரூபாய் பணத்தை அப்படியே அரசாங்கத்துக்கு அனுப்ப சொல்லி ஒரிசால இந்தியாவுல மட்டும் இல்ல ஆசியாவிலே இல்லாத அளவுக்கு கேன்சருக்காக ஒரு பெரிய மருத்துவமனையே உண்டாக்கி அத்துணை பேர் வந்து அங்கே ஓட்டிட்டு சைக்கிள் டயரை ஓட்டிட்டு விளையாண்டுட்டு இருந்தேன் நானு வானத்துல வந்து சொல்றதே சொல்றேன் வானத்துல விமானம் போறதை பார்த்து இருக்கேன் காஷ்மீர்ல சட்ட ஒழுங்கு கெட்டு போகாம எலெக்ஷன் நடத்துறதுக்கு ஒரு தனி விமானத்தை அமைச்சு என்ன கூப்பிட்டாங்க நான் வேற யாரும் இல்ல நான் நத்தத்துல போறத பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் பேசுகிறேன் ஓ இப்படி எல்லாம் சாதிக்க முடியும் போது உங்களால எங்க தவறு நீங்க நான் உலகம் முழுவதும் சென்று உரையாற்றுவதில் நான் தெரிந்து கொண்ட உண்மை என்ன தெரியுமா மாணவர் செல்வங்களே நன்றாக காது கொடுத்து கேட்டீங்க உலகத்திலேயே தனக்காக சமைக்காத அம்மாவும் தனக்காக சொத்து சேர்க்காத அப்பாவும் உலகத்திலேயே இந்தியாவை தவிர எந்த நாட்டிலும் இல்லை என்பதை மனதில் பதிவு நான் போய் அமெரிக்கால நாம பேசி முடிச்சுட்டு சுவிட்சர்லாந்துல போய் யூரோப் கண்ட்ரிஸ்ல பேசுவேன் நான் என்னுடைய மனைவி உங்களுக்கு உங்களுக்காகவே சொல்றேன் போய் சுவிட்சர்லாந்து என்ன அர்த்தம் தெரியுமா நீங்களும் உங்களுக்காக வாழ்றா உங்க பிள்ளைகளுக்காகவே வாழ்றீங்களா முன்னூத்தி அறுபது பயணிகளை சுமந்து கொண்டு ஒரு விமானம் மதிய திரை முன்னூத்தி அறுபது பேரை சுமந்துக்கிட்டு முப்பதாயிரம் அடி உயரத்துக்கு மேல பறக்குது நான் ஒரு மாசத்துக்கு ரெண்டு நாடுகளில் போய் பேசுறோம் இந்த கோவிட் கோவில் நேரத்துலதான் போனாங்க ஏன்னா காரணத்தோட பதிவு செய்யணும் மேல வானத்தில் போயிட்டு போது திடீர்னு ஒரு வெடிச்சம் புகை மண்டலம் கார்பெட்ல எடுத்து பையட் வந்து எல்லாரும் லைட் ஜாக்கெட்டை போடுங்க கடல்ல உழைப்புறோம் குழைச்சா அதிர்ஷ்டம் இல்லைன்னா சாக வண்டி தாங்களாம் எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்க எல்லாரும் அமைதி ஆகிட்டோம் அமைதி துணை விமானம் மட்டும் விடாம முயற்சி பண்ணலாம் அந்த விமானத்தினுடைய என்ஜின் ஆஃப் ஆனது ஆன் பண்றது பத்தாயிரம் அடி உயர்ந்து வந்துருச்சு விமானம் சரி நினைக்கும் போது ஐயாயிரம் அடி உணர்ந்து வந்துருச்சு துணை விமானி கத்துறான் எரியுதுன்னு கார் தாண்டி உகாறான் பைலட் ரெண்டு பேரும் அவ்வளவு ஸ்மார்ட்ல இருந்துச்சு ரெண்டு பேரும் திரும்ப ஆன் பண்ணலாம் தண்ணீரை தொடர்ந்த விமானத்தினுடைய என்ஜின் ஆன் ஆயிடுச்சு தண்ணீரை தொடர்ந்த விமானத்தை மீண்டும் மேலே ஏற்றி எமர்ஜென்சி லேண்டிங் பக்கத்துல இருக்கிறான் பக்கத்து நாட்டுல நான் போன நாடு வேற எல்லாரும் உயிரை கையில பிடிச்சிட்டு வரோம் அது இல்லமா நிஜம் இறக்கினுடைய பிளே தொட்டு விட்டு வந்தீர்களே கடைசியாக என்ன நினைத்தீர்கள் பத்திரிகைகள் ஒருத்தர் சொல்றான் இருக்கிற பேலன்ஸ் அனுபவிக்காம போறேன் என்ன ஒருத்தர் நாட்டை சொல்றான் ஒருத்தர் வீட சொல்றான் ஒவ்வொருத்த உன்னு சொல்றான் அருமை மாணவர் செல்வங்களே என்னுடைய பெண்ணிற்கு இன்னும் திருமணமாக என்னுடைய பிள்ளை இன்னும் படிப்பில் முடிக்கவில்லை பிள்ளைகளை அனாதையாக விட்டு விட்டு சாக போகிறோமே என்று கதை கதை அழுதோம் என்று சொன்ன பதினோரு பேரும் இந்திய தந்தைகள் என்பதை மன கால அருந்து போன செருப்ப போட்டுக்கிட்டு கிழிந்து போன நாங்க முழு வேட்டியை கட்டிக்கிட்டு மடிச்சு கட்டிட்டு கிழிஞ்சது தெரியக்கூடாதுன்னு நெய்ந்து போன சட்டையை போட்டுக்கொண்டு முடி உதிர்ந்தா மண்டை இல்லை நிறைய விழுந்தா மீசை இல்லை நரம்பு புழைத்த கைகள் இல்லை வெடிப்பு விழுந்தா கால்கள் உங்க அப்பா வந்து உன்னை முன்னாடி விட்டு உனக்கு யூனிஃபார்ம் வாங்கி கொடுத்து டை வாங்கி கொடுத்து ஷூ வாங்கி கொடுத்து என் பிள்ளை போறாங்க என் பொண்ணு போகுது மாதிரி இது மட்டும் அடிச்சுட்டா இந்த உலகத்துல என் குடும்பத்தினுடைய நிலையே வேற நிலைக்கு போயிடும்னு தினம் தினம் மனதிலே கற்கொலை செஞ்ச முடிவுக்கு போவாங்க அவர்களுடைய கண்ணிலே கண்ணீர் வருவதற்கு தயவு செய்து எக்காரணத்தை முன்னிட்டு காரணமாக இருந்து விடாதீங்க இதை இன்றிலிருந்து என்னிடத்துல நான் சொன்னதிலே முக்கியமான ஒன்றாக எடுத்துக் கொள்கிறேன் உலகத்திலேயே தீவிரமான கண்ணீர் தாயினுடைய கண்ணீர் தாயினுடைய கண்ணிலே உன்னுடைய ஒழுக்க கேட்டாலோ படிப்பு குறைவினாலோ உன்னுடைய முன்னேற்ற இல்லைனாலோ தாயினுடைய கண்ணிலே கண்ணீர் வருவதற்கு நீங்கள் யாரும் காரணமாக இருந்துவிடவே கூடாது இந்த செல்போனை சொன்னானே பக்கத்துல சேலத்துக்கு பக்கத்தில் மேட்டுப்பாளையங்கிறது ஒரு ஊர் நினைக்கிறேன் அந்த பொண்ணு இறஞ்சிருச்சு அதனால பேர் சொல்லலாம் மினுபுரியான ஊர் பொண்ணு நீங்க அதெல்லாம் செய்யப்படாதுன்னு சொல்றாரு செல்போன்ல தான் போட்டோ வச்சிருக்கேன் அதை எடுத்து ஒருத்தன் மார்பின் பண்ணி போட்டான் மார்பின்னா வேற ஒரு நடிகையினுடைய ஆபாசமான ஒரு உடம்ப சேர்த்து போட்டு இந்த பொண்ணோட அப்பா இருந்துச்சு பொண்ணோட அம்மா வந்து படியாது எல்லாரும் பொண்ணுது உன் பொண்ணு உடம்பாங்க பாரு உன் பொண்ணு எப்படி இருக்கு எப்படி இருக்குன்னு கேட்டோம்னா அந்த படம் ஆடி போயிடுவாங்க தான் பொண்ணு அப்படி செய்யாது நம்புறாங்க எல்லாரும் சொன்னா அந்த அம்மா பாவம் பேதை பணம் கேண்டி என்னடி இதுன்னு போய் கேட்குறேன் அம்மா நான் இல்லமா அது அப்படின்னு அந்த ஆனா ஓ உடம்பு இல்லாம எப்படி இருக்க முடியும்னு அந்த அம்மா திட்டிடுவாங்க அந்த பொண்ணு சூசைப்பட்டு இறந்து இந்த இடத்துல நான் இதை ஏன் சொல்றேன் தெரியுமா ஒண்ணு செல்போன்ல உங்க படத்தை வைக்காதா இன்னொன்னு இக்காரணத்தை மட்டும் தற்கொலை பண்ணிக்காத ஏன் சொல்றேன்னு கேட்குது உன்னுடைய படத்தை தகையை மட்டும்தான் முகத்தை மட்டும்தான் நீ உனக்கு தெரியும் அதை மார்கிங் பண்ணி போட்டவ எவனோ ஒரு ஆயோக்கியம் அவன் போட்ட தான் குற்றவாளி நீ குற்றவாளி அவன் தானே நீ எதுக்கு அந்த அறிவுரை நான் செய்யாத ஒரு குற்றத்திற்காக நீ உண்மையே தணித்து போனார் அதே மாதிரி இந்த பெற்றோருக்கு தான் அவன் சொல்றேன் நன்றாக படிக்கின்ற பிள்ளைகளை விட படிக்காத பிள்ளைகளிடத்திலே அதிக அக்கறை காட்ட வேண்டியதுதான் பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களுடைய அடிப்படை வேலை என்பதை புரிந்து கொள்ளுது ஏன் இத பத்து முறை கீழே விழுந்த பிள்ளையை முத்தமிட்டு தூக்கிய தாய் நீ ஒன்பது முறை எழுந்தவள் தானே என்று ஆறுதல் கூறினோம் பிள்ளைங்க மார்க் குறைச்சு வாங்கும்போது பிள்ளைங்க முடியாம போகும்போது அந்த மாதிரி நேரத்துலதான் ஆசிரியர்கள் பெற்றோர்களுடைய அனுசரணை அதிகமாக தேவை அந்த நேரத்துல நீங்க பெற்றோர்கள்லாம் மதிப்பெண்கள் உபயோகப்படுத்த வேண்டியவை பிள்ளைகளுடைய உயிர் வந்து நேசிக்கப்பட வேண்டியது காலப்போக்கில் இப்படி ஆயிட்டோம் மதிப்பெண்களை நேசித்து பிள்ளைகளை உபயோகப்படுத்த ஆரம்பித்து விட்டோம் உங்களுக்கு தெரிந்து கொள்ளுங்கள் பெற்றோர்களே ஆசிரியர்களே மதிப்பெண்களை விட மனித உயிர் முக்கியமானது என்பதை தயவு செய்து மனதினைப்படுத்தும் இன்னும் உலகத்திலே உலகத்திலே ரிசல்ட் தமிழ்நாட்டுல இருபது பேர் தற்கொலை உலகத்துல எந்த நாட்டுலயும் மார்க் குறைஞ்சவங்கிறதுக்காக எவனுமே தற்கொல் பண்ணிக்கிறதில்லைங்க வேணுகோபால்னு ஒரு ரிட்டையர்ட் ஜட்ஜா வச்சு ஒரு கமிட்டி போட்டு ஆய்வு செஞ்சாங்க தமிழ்நாட்டுல மட்டும் இருபது பேர் தற்கொலை பண்ணிக்கலாம் ஒரு மாசத்துல ஒரு அந்த ரிசல்ட் வர்ற அந்த மாசத்துல மே ஏப்ரல் மேல ரிசல்ட் வர்றப்ப இவ்வளவு முட்டாள்தானோ வாழ நினைத்தால் வாழலாம் இல்லை பூமியில் தோல்வியை அடையாத வெற்றியாளர் யார் சிந்தித்து பாருங்கள் தாக அமெரிக்க ஜனாதிபதி ஆவதற்கு முன்னால் அடைந்ததெல்லாம் தோல்விகளே அந்தாலும் தற்கொலை என்ன ஜனாதிபதி முடியுமா நான் அத்துறை பேரும் நேசிக்கின்ற மா மனிதர் அப்துல் கலாம் வேலைக்கு போகும்போது அவர் கிடைச்ச தோல்வி தோல்வி அவர் தோல் போகவில் தோல்வியை படிக்கலாக்கி வளர்ந்தவர்களும் உண்டு வெற்றியின் சுமைதாங்காமல் வீழ்ந்தவர்களும் உண்டு சில்லறை வெற்றிக்கே செலுத்த போனவர்களும் உண்டு மகத்தான வெற்றிகளும் மயங்காதி உண்டு இதெல்லாம் புரிஞ்சுக்கிறது நீங்க முயற்சிக்கு முன்னால் வருகின்ற தயக்கமும் வெற்றிக்கு பின்னால் வருகின்ற மயக்கமும் ஒரு மனிதனுடைய முன்னேற்றத்தை கெடுத்து விடும் என்பதற்கு நானே இப்போ உங்களுக்கு சொல்ற மாதிரி எனக்கு சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை அகில இந்திய துப்பாக்கி சூடு போட்டியிலே மூன்று முறை தங்கப்பதற்கு பெற்றவன் தான் ஆனா என்ன நடந்துச்சு தெரியுமா பெண்களினுடைய திறமை என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு படிக்க வேண்டும் என்பதற்காக இந்த உதாரணத்தை சொல்கிறேன் நான்காவது முறை நம்ம தங்கத்த வந்து ஒரு இன்டர்வியூல நான் ஒரே நாளாக ஒரு கோடி பேர் பத்து பத்து மில்லியன் அதான் உங்கள்கிட்ட சொல்ல போறாங்க மூன்று முறை தங்கப்பதக்கம் பெற்றவன் நான் என்பதனால் நான்காவது முறை தங்கப்பதக்கம் பெறுவேன் என்று இந்த தமிழக காவல்துறை என்னை தேர்வு செய்து அனுப்பியது பிஸ்டல் ஷூட்டிங் ஷூட்டிங் காம்படிஷன் காஷ்மீர்ல நடந்துச்சு முதல் மூணு தரம் நடந்தது வந்து லக்னோ நாசிக் ஜம்மு நாலாவது காஷ்மீர் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா நூறு கொஞ்சம் தூரத்துல டார்கெட் இருக்கும் அஞ்சு ரவுண்ட் சொல்லணும் அஞ்சு மா இன்னர்ல அடிச்சா மூணு மார்க் அவுட்டர்ல அடிச்சா ஒரு மார்க் உங்களுக்கு ஒவ்வொரு தடவை நான் ஜெயிக்கும் போதும் அச்சுரன் நாயர்னு ஒரு ஐபிஎஸ் கேரளா வருது ஒரு ஆறு மார்க் ஒரு மார்க் அவரோட அவரோட ஜெயிச்சிடணும் எனக்கு வந்து இந்த முயற்சிக்கு முன்னால் வருகின்ற தயக்கமும் வெற்றிக்கு பின்னால் வருகின்ற மயக்கமும் ஒரு மனிதனுடைய முன்னேற்றத்தை கெடுத்து விடுங்கிறத சொல்லிக்கிறதுக்கு நான் சொல்ற மாதிரி எனக்கு ஆள் அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர்